ஆக உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. நீங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நான் இங்க மட்டும் பேசல, ஜெயிலையும் போய் பேசியிருக்கிறேன். காஜாங் ஜெயிலுக்கு போனேன் தான் ஸ்ரீ வைபி, காஜாங் ஜெயிலுக்கு போனேன் பேசுறதுக்கு. தீபாவளி டைம்ல கூட்டிட்டு போனாங்க. அங்க போய் பார்க்கிறேன், ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்துருக்கான் கைதிங்க. திறந்து கிடக்கிற கோயில கூட்டத்தை காணோம், மூடி கிடக்கிற ஜெயிலுக்குள்ள அவ்வளவு பேர் உட்காந்துருக்கிறான். என் பேச்ச கோயில் அவ்வளவு பேர் கேட்டதே இல்லை, ஜெயிலுக்குள்ள உட்காந்துருக்கிறான். அங்க போய் பேச போன அன்னைக்குன்னு பார்த்தா எல்லாம் விபரீதம் இப்படி பூசிருக்கிறான். கோயிலுக்கு போய் இப்படி பூசுறான், ஜெயில இப்படி பூசிக்கிட்டு இருக்கான். அப்ப நான் அந்த போலீஸ் அதிகாரி குணா அவர்கிட்ட கேட்கிறேன், என்ன எல்லாம் இப்படி இருக்கிறாங்க சாமியார் மாதிரி வெள்ளை உடுப்பு பச்சை சோப்பு எல்லாம்னு விபூதி எல்லாம் இப்படி பூசிருக்காங்கன்னு கேட்கிறேன். அதுக்கு அவர் சொல்றாரு, சாமியார் நீங்க வந்திருக்கிறீங்களா, அதனால ரிலீஸ் ஆனாலும் ஆகலான்னு பாக்குறாங்க. நான் இவனுங்க விபூதி பூசுறத பார்த்துட்டு என்ன அப்படியே கூட்டத்தை பார்த்துட்டு சந்தோஷத்துல நான் ஒரு வார்த்தையை தப்பா சொல்லிட்டேன். என்ன தெரியுமா சொல்லிட்டேன்? நான் பார்த்து இப்ப பாருங்க, உங்கள்கிட்ட அப்படி பேச முடியல, ஏன்னா நல்லா கலகலப்பா இருக்கிறீங்க, எல்லாம் வித்தியாசமா இருங்க. அங்க எல்லாம் சாமியார் மாதிரியே இருந்தாங்களா? நானு இன்று திரளாக வருகை தந்திருக்கின்ற மெய்யன்பர்களே, பக்தர்களே, உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டேன். சொன்ன உடனே ஒரு கைதி பின்னால் வந்து என்னை பார்த்து இப்படின்றான், ஏய்யா உனக்கு மைக்கு கொடுத்து பேச சொன்னா மகிழ்ச்சியாவா இருக்கு, நான் பொண்டாட்டி பிள்ளைலாம் விட்டுட்டு ஜெயிலுக்குள்ள இருக்கிறேன், நீ வந்து பேசிட்டு போக மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்றேன்னு. அவன் இப்ப செஞ்சான் பாருங்க, பயந்துட்டேன். ஓ நம்ம தப்பா பேசுறோமேன்னு சொல்லி உடனே பேச்ச மாத்தினேன். நீங்க எல்லாரும் என் பேச்ச வெளியே கேட்டிருந்தா உள்ள வந்திருப்பீங்களான்னு சொன்னேன். அப்புறம் சொல்றான், இப்பதான் ஒழுங்கா பேசுற, பேசி முடிச்சிருந்தான். நான் விறுவிறுன்னு பேசி முடிச்சிட்டேங்க. முடிச்ச கையோட அந்த ரெண்டு பேரும் எந்திரிச்சு இப்படியே வரானுங்க. கிட்ட வந்தானுங்க. நான் பயந்துட்டேன். ஏன்னா முதல் எப்படின்னு நான் வேற சொல்லி செஞ்சானா, நான் போலீஸ் அதிகாரி சொன்னா எனக்கு பயமா இருக்கு, அவனுங்க நீங்க கவலைப்படாதீங்க, நான் இந்த மாதிரி கேட்க வரானுங்க. கிட்ட வந்து சொல்றான், சுவாமிஜி நீங்க நல்லா ஜோக்கா பேசுனீங்க அப்படின்னு, நல்லா சிரிப்பா பேசுனீங்க. நான் பயந்துக்கிட்டு ஓகே ஓகேன்னு. இல்லை நரசிம்மா சுவாமிஜி ஜோக்கா பேசுனீங்கன்னா நான் ஓகே ஓகேண்ணா. அடுத்த அடி சொன்னான் பாருங்க, நீ இங்கேயே தங்கிருங்க. ஏன்டானா அவனுக்கு நல்லா இருக்கான். அன்னிலிருந்து முடிவு பண்ணிட்டேன், கோயில்ல போய் பேசலாம்னு பேசுவேன், ஜெயில பேச மாட்டேன். இவன் நம்மள அந்த கேட்டகரியில சேர்த்துட்டான்.
கிரகங்கள் ஒன்பது இருந்தும், திசைகள் எட்டு இருந்தும், சுரங்கள் ஏழு இருந்தும், சுவைகள் ஆறு இருந்தும், பஞ்சபூதங்கள் ஐந்து இருந்தும், நாலு வேதங்கள் இருந்தும், மூன்று தமிழ் இருந்து, ரெண்டு கல்வி இருந்து, ஒழுக்கம் ஒன்று இல்லை என்றால் அவ்வளவும் வீண்.
Yeah, right.
அந்த ஒழுக்கத்தை தரக்கூடியது ஆன்மீகம்.